கடவுள்சிறப்பு வாய்ஸ் எஃப்எம் சேனலுக்கு வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு கொண்டு வந்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பண்டிகை பற்றிய ஒரு வரலாற்று சிறப்பை தான் பார்க்க போகிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நாம் ஒவ்வொருவரும் மிகவும் கோலாகலமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுவது வழக்கம். தை 1 அன்று பொங்கல் பண்டிகையாகவும், 2, 3 ஆகிய தேதிகளில் மாட்டு பொங்கல்களும் காணும் பொங்கல்களும் மிகவும் விமர்சையாக கொண்டாடுகிறோம். இது தமிழர்களின் மிகவும் முக்கியமான பண்டிகையாகும். காலம் காலமாக நம்ம பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதனால் இதன் வரலாறு தெரிந்துதான் நம்ம கொண்டாடுகிறோமோ? பல பேர் இது தெரியாது. ஆனால் இப்போது தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொங்கலுக்கு முன் ஒரு பண்டிகை உள்ளதாம். கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையிலும் மாணிக்கவாசகர் எழுதிய திருவெம்பாவையிலும் கூட இந்த பண்டிகை பற்றி குறிப்பிட்டுள்ளது. அதுதான் மார்கழியில் நீராடு என்பதாகும். மாதத்தில் நான் மார்கழி என்று தான் கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். அந்த அளவுக்கு புனிதமான மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்துல நம்மை போல பொங்கல் கொண்டாடும் வெளிநாடுகளும் பல உள்ளன என்று உங்களுக்கு தெரியும். மார்கழி மாதத்தில் கூடும் குளிர் நீளும் குளிரும் நீளிலும் ஆனாலும் காலையிலும் எழுந்து நீராடிவிட்டு வீட்டு வாசலில் வண்ணம் கோலமிட்டு புதிதாக புரிந்த பலர்களை பறித்து கொய்து கொண்டு கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு சென்று தெய்வ வழிபாடுகள் செய்து அதீத நன்மையில் கொடுக்கும் என்று சங்க கால இலக்கியங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதனை தான் மார்கழியில் நீராட வேண்டும் என்று கூறுகிறார். இதுதான் தை திருநாளுக்கு முன்னோடியாக ஆகும். தை திருநாள் வரலாறு. இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரிய பகவானுக்கு மற்ற உயிரினங்களுக்கும் செலுத்தும் நன்றி செலுத்தும் விதமாக தான் பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. அதனால் நாம் சாப்பிடும் நெல்லை விளைக்கும் எவ்வளவு உதவியாக இருக்கிறார்களோ அவற்றுக்கெல்லாம் நன்றி கூறும் விதமாக தான் இந்த வழிபாடு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆடி மாதம் பயிரிட்ட பயிர்கள் தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிவிடும். அந்த காலங்களில் எல்லா தை மாதம் அறுவடையோ அதிக விளைச்சலுக்கு தரும் என்பதுதான் நம்பிக்கை. உழவுக்கு மக்களின் தெய்வமாகிய கதிரவனுக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக தான் சூரிய பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. 4 நாட்கள் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை. போகி பண்டிகை அன்று பொங்கலுக்கு முதல் நாள், அதாவது மார்கழி மாத கடைசி நாளாக தமிழர்கள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். போகி பண்டிகை அன்று வீட்டம் சுத்தம் செய்து தேவையில்லாத பழைய பொருட்களை எரித்து வருவது வழக்கம். பழையன கழிதல் புதுவன புகுதல் என்பதுதான் போகியாகும். விளைச்சல் முடிந்த பிறகு ஆண்டு முழுவதுமாக புதுமையாய் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை தான் இதன் பொருள். நமக்கு கெட்ட நேரம் கெட்ட எண்ணம் ஆகியவற்றை தீயவாக கருகிவிட வேண்டும் என்றது சொல்லப்படுகின்றது. பிறகு ஆண்டு நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல பலன்களையும் தர வேண்டும் என்று எண்ணிதான் போகி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. சூரிய பொங்கல். உழவுக்கு மக்களுக்கு தேவனாகிய கதிரவனுக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் படையில் முக்கியமாக மஞ்சள் கொத்து, கரும்பு, வாழை, கிழங்கு வகைகள், கொடி வழி காய்கறிகள் வகைகள் போன்ற அனைத்தும் சேர்க்கப்பட வேண்டும். பச்சை நெற்கள் அரைத்து தூவிட்டு நீக்காமல் தாவிட நீக்காமல் தண்ணீரில் கொதிக்க வைக்க வேண்டும். பருப்பு குழைத்துவிட்டு படையலிட வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஐதீகம். உண்மைதானே? மனிதர்கள் சூரிய பகவானை கும்பிட படையலிட்டு பாருங்கள், நிச்சயம் வாழ்வில் வெளிச்சம் வரும். மாட்டுப் பொங்கல். விவசாயத்திற்கு உதவி செய்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் தான் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. இந்த பொங்கல் தை மாதம் 2ஆம் நாளாக கொண்டாடப்படுகின்றது. மாடு கண் பொங்கல் அன்று தொழுவத்தில் உள்ள மாடுகளை குளிக்க வைத்து அலங்காரம் செய்து வைப்பது வழக்கம். பொங்கலோ மாட்டுப் பொங்கலாகும். பொங்கலே மாட்டுப் பொங்கலாகும். வைத்த பொங்கலை மாடுகளுக்கு கொடுப்பார்கள். மாட்டு பொங்கல் அன்று மாடுகளை அனைத்து கொம்புகளிலும் வண்ணம் தீட்டி பொட்டு வைத்து தோரணம் கட்டி பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கும். கிராமப்புறங்களில் மாட்டுப் பொங்கலை வண்டிகளில் பூட்டு மாடுகளை வண்டிகளில் பூட்டி ஊர்வலம் வருவது அன்றளவும் இன்றளவும் காண முடியதாக இருக்கின்றது. உழவு தொழிலுக்கு உதவியாக இருக்கும் இந்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் மாட்டுப் பொங்கல் மாடுகளை வைத்திருக்கும் ஒவ்வொரு வீடுகளிலும் கொண்டாடப்படுகின்றது. காணும் பொங்கல். காணும் பொங்கல் தை மாதம் 3ஆம் நாள் தமிழர்களுக்கு கொண்டாடப்படுகின்றது. காணும் பொங்கல் காணும்படியாக காணும் பண்டிகை என்றும் அழைக்கப்படுகின்றது. அந்த பண்டிகையின் நிகழ்வை ஊற்றினோ உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதல் என அடங்கியுள்ளது. பல்வேறு விளையாட்டுகள், போட்டிகள், பட்டிமன்றங்கள், உறியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற வீர சாகச போட்டிகள் உட்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்நாளில் கொண்டாடப்படுகின்றது. மேலும் இந்நாளில் மக்கள் பீச், தியேட்டர், பார்க் மற்ற பிற சுற்றுலா தலங்களுக்கு சென்றும் கொண்டாடுவார்கள். இந்த பண்டிகையில் சமத்துவம் உணர்த்தும் பொங்கலாக பொங்கல் பண்டிகை விளங்குகின்றது. தமிழர்கள் திருநாளான பொங்கல் பண்டிகை உலகெங்கிலும் உள்ள மக்கள், தமிழ் மக்கள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றனர். Ilangai, Malaysia, Singapore, America, Canada போன்ற நாடுகளிலும் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இவ்வளோ என்ன, கனடா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பொங்கல் அன்று உள்ளூர் விடுமுறை கூட விடுபடுகின்றது. இதை போன்ற தமிழ்நாட்டில் போலவே வெளிநாடுகளிலும் உள்ளூர் விடுமுறையாக விடப்படுகின்றது. தைப்பொங்கல் விழாவானது தமிழர்கள் விழாவாக பலர் கருதப்படுகின்றனர். ஆனால் அதுவல்ல உண்மை. பொங்கலை இந்துக்கள் மட்டுமல்லாமல் தமிழ் கிறிஸ்துவர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள் சக்கரை பொங்கல் வைத்து சிறப்பு விருந்துகளாக குடும்பத்தினருடன் உண்பது தமிழ்நாட்டில் பெரும்பாலாக உணர்த்துகின்றது. இந்த 4 பண்டிகை நாட்களும் நாம் மிகவும் உற்சாகமாக கொண்டாடுகிறோம். இங்கு இருப்பவர்கள் பொங்கலுக்கு பண்டிகை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். நீங்களும் உங்கள் உற்றார் உறவினரும் இந்த நல்ல பொங்கலை ஆனந்தமாக கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.